One travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays nale adu namma GT Holidays da. GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
இதையடுத்து தற்போது தமிழக தொழிலாளர்கள் கேரளாவில் தமிழக தொழிலாளர்களுக்கு இத்தகைய ஒரு சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. இந்த விபத்து எப்படி நேரிட்டது? 3 தொழிலாளர்களும் உரிய பாதுகாப்பு அம்சங்களோடு தான் இந்த பணியில் ஈடுபட்டார்களா? தமிழர்கள் 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் யார்? அவர்களுடைய பின்னணி விவரம் என்ன? விரிவான தகவல்கள்.
கனகதாரா, கேரளா மாநிலத்தை பொறுத்த அளவில் தமிழகத்தில் ஏராளமான தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். பல்வேறு தொழில்களை அவர்கள் பணிபுரிந்து வரும் நிலையில் இந்த மாதிரி கழிவுநீர் ஓடைகளை சுத்தம் செய்வது, தூர்வாருவது போன்ற பணிகளிலும் ஏராளமான தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில்தான் கேரள மாநிலம் இடுக்கி அருகே கட்டப்பன பகுதியில் ஒரு ஹோட்டல் ஒன்று, பிரபலமான ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டலில் புனரமைப்பு பணி என்பது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஹோட்டலில் உள்ள அந்த கழிவுநீர் தொட்டி என்பது கடந்த 1.5 மாதமாக தொடர்ச்சியாக மழையின் காரணமாக அடைப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதனை சரி செய்து சுத்தம் செய்வதற்காக தமிழகத்தை சேர்ந்த, குறிப்பாக கம்பம் பகுதியை சேர்ந்த ஜெயராமன், கூடலூர் பகுதியை சேர்ந்த சுந்தரபாண்டியன், மைக்கேல் ஆகிய 3 பேர் உட்பட 5 பேர் அந்த தொட்டியை சுத்தம் செய்ய நேற்று நள்ளிரவு இறங்கியிருக்கின்றனர். முதல் கட்டமாக ஒருவர் மைக்கேல் உள்ளே இறங்கிய பொழுது மூச்சு திணறல் ஏற்பட்டதாக தெரிகிறது. அவர் சத்தம் போட்டிருந்த நிலையில் அவரை மீட்க இருவர் இறங்கியிருக்கின்றனர். மொத்தம் 3 பேரும் மூச்சு திணறி பலியாயிருக்கின்றனர். தொடர்ச்சியாக மேலிருந்த மற்ற இருவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் முதல் கட்டமாக அவர்களுக்கு ஆக்சிஜன் வழங்க ஒரு முயற்சி என்பது மேற்கொண்டனர். ஆனால் அந்த முயற்சி என்பது தோல்வி அடைந்த நிலையில் 3 பேரும் சடலமாக மீட்கப்பட்டனர். தொடர்ச்சியாக 2 மணி நேரமாக அந்த கழிவுநீர் தொட்டியை JCB இயந்திரம் மூலம் அதை உடைத்து மிக நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு நள்ளிரவு அவர்களது உடல் என்பது மீட்கப்பட்டு தற்பொழுது அரசு மருத்துவமனையில் உடல்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக போலீசாரும் இது தொடர்பாக விசாரணை என்பது நடத்தி வருகின்றனர். குறிப்பாக இந்த மாதிரி கழிவுநீர் தொட்டியும் சரிதான், அதே போன்று ஆழமான கிணற்று பகுதிகளில் இறங்கும் பொழுது பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்ட பிறகுதான் இறங்க அறிவுறுத்தல் என்பது வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இவர்கள் இந்த கழிவுநீர் தொட்டியில் இறங்கும் பொழுது எந்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கையும் சரிதான், அதே போன்று அந்த முன்னேற்பாடுகளுடன் இறங்கினார்கள் என இதுவரையிலும் தெரிய வரவில்லை. தொடர்ச்சியாக உண்மையிலே அந்த தொட்டியை பொறுத்த அளவில் ஏற்கனவே பிரச்சனை என்பது இருந்திருக்கிறதா அல்லது தொடர்ச்சியாக 1.5 மாதமாக அந்த தொட்டியில் கழிவு நீரும் சரிதான், அதே போன்று மழை நீரும் அதிக அளவு தேங்கி இருப்பதாக தெரிய வருகிறது. இருந்தாலும் அந்த இவர்களுக்கு போதிய புரிதல் இல்லாமல் தான் முதல் கட்டமாக அவர்கள் இறங்கி இந்த மாதிரி விபத்தில் சிக்கியிருக்கிறார்கள் எனவும் போலீசார் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றனர். தனதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார். தூத்துக்குடி மாவட்டம் குலசை.